அனைவருக்கும் வணக்கம். குபேர கலச அறக்கட்டளையோட 17வது மாத கருத்தரங்கம். அப்படி கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள மாசம் போயிட்டே இருக்குங்கிற மாதிரி நல்லா சுறுசுறுப்பா இயங்கிட்டு இருக்கோம். அப்படியே அடுத்து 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 இப்பதான் லாஸ்ட்டு 2 வாரத்துக்கு முன்னாடி குபேர ரகசிய வகுப்பு வந்து நம்ம சங்கத்து சார்பாக வந்து நடந்து, நம்ம கட்டளை மூலியமா நடந்தது, அறக்கட்டளை மூலியமா. இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில இயங்கிட்டே இருக்கோம். அதுல வந்து இன்னைக்கு நிறைய சீஃப் கெஸ்ட், இன்னைக்கு அதுல அதிகமாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம மோகனூர்ல வந்திருந்த வடிவேல் ஐயா, தாசில்தார் ஐயா, அடுத்தது நம்ம கரூர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியோட நிறுவனர் சார் வந்து ரவி ஐயா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர்லேருந்து வந்திருந்த அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய கருத்தரங்களை நிறைய தலைப்பு, நிறைய விஷயம் நிறைய கிடைச்சிது. எனக்கும் புது விஷயங்கள் வந்து இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம பார்க்குற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்துவும் ஜோதிடமும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம இணைச்சிக்கலாம் அப்படிங்கிற விஷயம், எப்படி இணைக்கிறது அப்படிங்கிற விஷயம். நான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கு, ஜோதிட நண்பர்களுக்கு சொல்ற ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் நான் சொல்ல மாட்டேன், அந்த வயசுல எனக்கு ஒரு சின்ன தகவலா வச்சுக்கலாம். அதே மாதிரி வாஸ்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு கோரிக்கையை வச்சுக்கலாம். என்னைக்குமே வாஸ்து வேற ஜோதிட வேறையா தான் இங்க மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இன்னும் சில பேர்த்துக்கு நான் வாஸ்து பார்க்கறதே தெரியாது. என்னோட கிளைண்ட்டுக்கே சில பேர்த்துக்கு சார் வாஸ்து பார்க்க இருக்காங்களா சார் அப்படின்னு என்னையே கேட்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம சொன்னதுக்கு அப்புறம் அங்க போய் நம்ம பார்த்ததுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுப்பாங்க. அப்போ ஜோதிடர்னா ஜோதிடர் பார்ப்பாங்க, வாஸ்துனா ஜோதிடம் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மக்களோட மனநிலைமையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய குழப்பங்கள் இருக்கு. அப்படி கிடையாது, ரெண்டுமே பார்க்கலாம். ஜோதிடம் தெரிஞ்சவங்க வாஸ்து கத்து வச்சுக்கிட்டீங்கன்னா அது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். வாஸ்து தெரிஞ்சுக்கிட்டு வாஸ்து பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒரு அடிப்படை ஜோதிடமாவது கத்து வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் அடுத்த கட்டத்துக்கு அவங்கள நகர்த்திட்டு போகுங்கிறதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோளா இருக்கு. இதை எப்படி நான் எப்போ நான் வாஸ்துவை உள்ள இணைச்சனோ அதுல இருந்து எனக்கு வந்து ஒரு அதிர்ஷ்ட வேலை செய்ய ஆரம்பிச்சுன்னு நான் சொல்லலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஜாதகத்தை நான் பாக்குறேன், என்னோட வாடிக்கையாளர் அத்தனை பேத்துக்குமே தெரியும். ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டுமே உங்க வீட்டு பக்கத்துல இப்படி இருக்கும், உங்க வீட்டு பக்கத்துல இந்த சமூகம் கூடி இருக்காங்களா, உங்க வீட்டு பக்கத்துல டருன்னு திரும்பி ரெண்டாவது வீடா வருதா உங்க வீடு, உங்க வீட்டு பக்கத்துல காவல் தெய்வம் குடியிருக்கா, உங்க வீட்டு பக்கத்துல தண்ணி டேங்க் இருக்கா, உங்க வீட்டு பக்கத்துல இந்த பேர் உள்ளவங்க குடியிருக்காங்களா அப்படின்லாம் நம்ம எப்படி கேட்க முடியுதுன்னா அதுக்கு வாஸ்து வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. வாஸ்துவும் ஜோதிடத்தையும் கரெக்டா மேட்ச் பண்ணும்போது இன்னும் சூப்பரா இருக்கும். அதுல நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இன்னைக்கு நான் மீட்டிங்ல 1-2 விஷயத்தை மட்டும் பொதுவாக பேசிக்க ஆரம்பிச்சுக்கிறேன். அடுத்து நிறைய பேர்த்துக்கு ஒரு குழப்பம் இருக்கும். ஒரு வீட்டுல 5 பேர் இருக்காங்க, 5 பேர் ஜாதகத்துல யாரு பேர்லைங்க வீடு கட்டுறது, யாரு ராசிக்குங்க வீடு கட்டுறது அப்படிங்கிற மாதிரி ஜென்ரலா இருக்கு. உதாரணத்துக்கு சில பேர் ராசியை வச்சு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சிம்ம ராசின்னு போய் நீங்க ஒரு ஜென்ரலான விஷயத்துல யூடியூப்ல தட்டினீங்கன்னா சிம்ம ராசிக்கு எந்த வீடு ஒத்துருன்னு கேட்டீங்கன்னா கிழக்கு வீடு கண்ணை மூடி சொல்லுவாங்க. சிம்மராசிக்காரங்க மேற்கு வீட்டுல குடியிருக்க கூடாது அப்படிங்கிற விஷயம் மக்கள் மனசுல, மக்கள் மத்தியில ஓடிட்டு இருக்கு. ஏன்னா சூரியன் நீச்சமாகக்கூடிய இடம் மேற்கு. இப்ப சிம்மராசிக்காரங்க மேற்கு வீட்டுல இருந்தா வளர்ச்சி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜென்ரலான வார்த்தை இருக்கு. அப்படிலாம் கிடையாது. ராசியை வச்சு என்னைக்கும் நம்ம வீடு வாசல் அமைச்சுக்க கூடாது. அவங்க லக்ன கொடுப்புன, அவங்க லக்னத்துக்கு 4ஆம் இடம், அவங்க லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி வாங்கின சாராநாதன்னு நிறைய உட்பிரிவுகளை பார்த்து தான் நம்ம வந்து முதல்ல வீடே அமைச்சுக்கணும். அடுத்து இன்னும் சில பேர்த்துக்கு குழப்பம், 5 பேர் இருக்குங்க, எனக்கு கணவன் மனைவி நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு ஒரு 3 குழந்தை இருக்கு, அது 2 குழந்தை இருக்கு, இதுல யார் பேரை வச்சு அமைச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் வேற நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அப்படி கிடையாது. அந்த வீட்டுல அதிகமா வாழக்கூடியவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பெண்கள் தான். ஒரு வீட்டுல 24 மணி நேரத்துல பெண்கள் தான் காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு வாசல் கூட்டி எல்லாமே பண்ணி சமையல் செஞ்சு நம்மளை கவனிச்சு வெளியே அனுப்புறது, எல்லா விஷயத்தையும் முன்னாடி நின்று பார்த்துக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா பெண்கள். நமக்கு முன்னாடி எந்திரிச்சு நமக்கு அப்புறம் தூங்கக்கூடிய ஒருத்தங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பெண்கள் தான். அப்போ அந்த பெண்கள் வந்து அந்த வீட்டோட மகாலட்சுமி அம்சம். அப்ப பெண்கள் தான் அந்த வீட்டுல அதிகமா இருக்காங்க. அப்போ குழப்பமே வேணாம். ஒரு குழந்தை ஜாதகத்தை பார்த்து கணவர் ஜாதகத்தை பார்த்துல வீடு அமைச்சுக்க கூடாது. நான் என்னோட கிளைண்ட்டுக்கு நான் பாக்குறது எல்லாமே அவங்களுடைய மனைவி ஜாதகத்தை பார்த்து மட்டும்தான் நான் வீடு அமைச்சு கொடுப்பேன். அப்ப அவங்க மனைவியோட ஜாதகத்துல அவங்க கொடுப்பனை என்ன, அடுத்து தசாபுத்தி நல்லா இருக்கா அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு தான் நல்ல மனையை நம்ம தேர்ந்தெடுக்கணும். மனையில வந்து நிறைய மனை இருக்கு. ஆண்மனை இருக்கு, பெண்மனை இருக்கு, திருநங்கை மனைன்னு இருக்கு. அப்போ ஆண்மனைனா அந்த இடம் ஆண்கள் பேர்ல இருந்தா வளர்ச்சி, பெண்மனைனா பெண்கள் பேர்ல இருந்தா வளர்ச்சி, திருநங்கை மனைனா ஆண் பேரும் இருக்கணும் பெண் பெயரும் இருக்கணுங்கிறத அதோட அர்த்தம், வேற ஒண்ணுமே இல்லை. அப்போ இந்த மனை விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நம்ம சொல்லும் போது நல்லா இருக்கும். இப்போ நான் வாஸ்து பார்க்குற சூட்சம் எப்படின்னா, நான் ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போறதுக்கு முன்னாடியே 2 எலுமிச்சம்பழம் நான் வாங்கி வைக்க சொல்லிடுவேன், வெத்தலை பாக்கு வாங்க வைக்க சொல்லிடுவேன். இந்த 2 விஷயத்தை வச்சுதான் நான் மெயினா நான் வந்து வாஸ்து பார்க்க போறது. அது ரொம்ப ஏர்லி மார்னிங் தான் போவேன். 7 மணிக்கு போயிட்டு 9 மணிக்குள்ள நம்ம வர மாதிரியான அமைப்பு தான் நம்ம பேட்டர்ன் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ கோயம்புத்தூர்ல நிறைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க, திருச்சியில் இருக்காங்க, அதுக்கப்புறம் சேலம் மாவட்டத்துன்னு ஒவ்வொரு ஊர்லயுமே நமக்கான விஷயங்களை, நமக்கான உறவுகளை எனக்கு மேம்படுத்த வச்சதே வாஸ்து தான். அப்போ வாஸ்து வந்து நம்ம பேசாம போனா எப்படி இருக்கும்னா, இந்த டைட்டில் நீங்க நான் பேசுறதுக்கான காரணமே. அப்ப வாஸ்துவும் ஜோதிடமும் எப்படி இணைக்கிறது சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரசன்னத்தையும் வாஸ்துவையும் நான் இணைச்சுதான் அந்த வீட்டோட தரத்தையே நம்ம பிரிச்சு எடுத்துட்டு இருக்கேன். உதாரணத்துக்கு நான் வாஸ்து பார்க்க போறோம், அந்த வீட்டுல போகும்போதே சில பேர் போன்ல தகவல் சொல்லிடுவாங்க, நான் எதுவும் சொல்லாதீங்க நான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லுவேன். ஒரு வீட்டுக்குள்ள போறோம், அந்த வீட்டுல ஃபர்ஸ்ட் நான் போனோடனேயுமே நம்ம நேரா நேரா பூஜை ரூமுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க, ஐயா வாங்கியான்னு கூட்டிட்டு போயிடுவாங்க. பூஜை ரூம்ல போய் உட்காந்து நமக்கு அந்த அடியெல்லாம் தெரியாது. அதாவது அடி தெரியாதுன்னா அவங்க எங்க கூட்டிட்டு போயிருக்காங்க, நமக்கு பின்னாடி இடம் இருக்கா முன்னாடி இருக்கா ஒண்ணுமே தெரியாது. ஆனா நம்ம அந்த பிரசனத்துல அழகா துல்லியமா அந்த வெத்தலை நமக்கு காமிச்சு கொடுக்கும். அங்கதான் நமக்கு ஆன்மீகம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுது. அப்புறம் நம்ம வெத்தலை பிரச்சனை நான் பார்த்து உங்க வீட்டுல தென்மேற்கு மூலம் பாதிக்கப்பட்டிருக்கு, ஈசானியம் பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த ரெண்டு மூளை பாதிக்கப்பட்டிருக்கிற விஷயத்த அந்த வெத்தலை நமக்கு காமிச்சு கொடுத்துரும். அடுத்தது இங்க டாய்லெட்ல ப்ராப்ளம் இருக்கு, உங்களுக்கு வந்து பாத்ரூம்ல ஏதோ பிரச்சனை இருக்கு, எனக்கு காமிச்சிருங்க, எல்லாம் செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்ட் போன உடனே இடத்த சுத்தி பார்க்க மாட்டேன். அந்த வெத்தலையும் எலுமிச்சம்பழத்துலயும் அந்த இடத்துல என்ன பிரச்சனை இருக்குங்கிற விஷயத்த நமக்கு காமிச்சு கொடுத்துரும். அங்க நமக்கு இந்த பிரச்சனை நமக்கு ஒத்து வருது. அதை பார்த்துட்டு அதை நம்ம குறிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் பலன் சொல்லி இந்த வீட்டோட பத்திரத்துல இருக்கிற அளவுக்கும் நீங்க இருக்கிற அளவுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குமே அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவங்க ஆமாங்கிற வார்த்தையை தவிர்த்து அது எந்த வார்த்தையும் வரவே வராது. அப்போ பிரசனத்துல 4ஆம் இடத்தோட அமைப்பை வச்சு இந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு கிணறு இருந்து மூடி இருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற விஷயத்த நம்ம கேட்டிருப்போம். ஆமா சார், கிணறு இருந்துச்சு மூடி இருக்காங்க. புற்றுக்கண்ணும் இருந்துச்சு, அது உங்களுக்கு தெரியுமா? ஆமா சார், புற்றுக்கண்ணு இருந்துச்சா சொன்னாங்க, பட் தாத்தா காலத்துல அதை அழிச்சிட்டு தான் சொல்றாங்க அப்படின்னு விஷயம். அப்போ வாஸ்துவை நம்ம ஜென்ரலா நிறைய மக்களை பார்த்திருப்பீங்க, அவங்க அப்பா காலத்துல நல்லா இருந்தாங்கப்பா, அதுக்கப்புறம் பையன் வந்ததுக்கு அப்புறம் சரியில்லைப்பா. மனையில ஆண்மனை பெண்மனை திருநங்கை மனை எப்படி இருக்கோ அதே மாதிரி தந்தை மனை மகன் மனை மருமகள் மனைன்னு ஒரு கணக்கு இருக்கு. அதனால நிறைய பேர் வாழ்ந்து கெட்ட ஒரு குடும்பம்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்பா இருக்கும்போது அந்த வீடு நல்லா தான் இருந்துச்சு சார், 35 வருஷம் அந்த வீட்டுல இருக்கும், பட் அதுக்கப்புறம் எங்களுக்கு சப்போர்ட் ஆகலைன்னு சொன்னதுக்கான காரணம் என்னன்னா அந்த பையன் வந்ததுக்கு அப்புறம் அவன் ஜாதகம் எப்படி வேலை செய்யுதுங்கிற விஷயத்தை தான் நம்ம மெயினா எடுத்துக்கிறது. அப்போ அவங்க ஜாதக ரீதியாவே நம்ம அந்த பிரசனத்துல பார்த்துட்டு இந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னு சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரவுண்ட் ஒர்க் பண்ணி பார்க்கும்போது அதே இடத்துல பிரச்சனை இருக்கும். அவங்க வீட்டுல ஈசானியமா அந்த ஈசானிய பகுதின்னு சொல்லக்கூடிய நமக்கு குலதெய்வம் உள்ள வரக்கூடிய மூளையே ஈசானி மூளை தான். அந்த ஈசானிய மூளை வந்து பாத்தீங்கன்னா வெயிட் வச்சிருப்பாங்க, இல்ல துவைக்கிறவர்கள் வச்சிருப்பாங்க, இல்ல இருட்டை வச்சிருப்பாங்க, ஒரு ப்ராப்ளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது தென்மேற்கு மூலை, குபேர மூலை. அது எந்த அளவுக்கு நமக்கு இருட்டா இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு பொருளாதாரம் வரும். ஈசானி எந்த அளவுக்கு வெளிச்சமா இருக்கோ அந்த அளவுக்கு வீட்டுல நிம்மதி வரும். நிம்மதிக்கு ஒரு சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஈசானத்தையும், பொருளாதார ரீதியா ஒரு விஷயத்த நம்ம அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தென்மேற்கு மூலைன்னா மிக முக்கிய மூலை. அக்னிக்கு வேலை இல்லையா சார், வாயு மூலைக்கு வேலை இல்லையா சார்? இருக்கு. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நமக்கு வந்து அக்னி மூலை வாயு மூலை இது ரெண்டுமே நெருப்பு தத்துவத்தை வச்சது. இங்க சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வாயு மூலையில கொண்டுட்டு போய் இந்த சின்டாக்ஸ் டேங்க் வச்சிருப்பாங்க. நிறைய வடக்கு பார்த்த சைட்டுக்கு வந்து ஓட்டு வீட்டுல குடியிருப்பாங்க. தென்மேற்குல வைக்க முடியாது, அந்த குபேர மூலையில சின்டெக்ஸ் டேங்க் வைக்க முடியாது அப்படிங்கறக்காக இங்க பாத்ரூம் மேல வச்சிருப்பாங்க. அப்போ வாயு மூலைங்கிறது என்ன, அது நெருப்பு மூலை. அங்க போய் நீர் வைக்கும்போது அது அப்படியே அணைஞ்சு அணைஞ்சு போயிடும். அப்ப என்னைக்குமே அந்த நெருப்பு மூலையில நெருப்பு தான் வச்சிருக்கணும். நெருப்பு மீன்ஸ் நெருப்பு தத்துவத்தை வச்சிருக்கணும். கிச்சன் வரலாம் அல்லது டாய்லெட் வரலாம், தப்பு கிடையாது. அதை அந்த இடத்துல போய் நீர் தத்துவத்தை நம்ம வைக்கக்கூடாது. அதே மாதிரி நீர் தத்துவத்துல கொண்டுட்டு போய் நெருப்பு தத்துவத்தை வைக்கக்கூடாது. தென்மேற்கு மூலை பிளஸ் ஈசானி மூலை ரெண்டுமே நீர் மூலை. இந்த இடத்துல கொண்டுட்டு போய் நமக்கு சமையல் கட்டு வைக்கிறதோ, இல்லை இந்த இடத்துல போய் பாய்லர் வைக்கிறதோ, இல்லை இந்த இடத்துல ஹீட்டர் செட் பண்றதோ, இந்த மாதிரி சில தவறுகள் நம்ம பண்ணுவோம். அது நமக்கு ஜோதிட ரீதியா வாஸ்து ரீதியா நிறைய வேலைகள் வந்து செய்யும். அடுத்தது ராகு தசை ஒருத்தருக்கு நடக்குன்னு வச்சுப்போம். அவங்க வந்து வீடு கட்ட வரலாமான்னு உங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க. இது யாரு பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ராகு தசை நடக்கும்போது அவங்க வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு வந்து 99.9%ல 100% ரொம்ப தடையாத்தான் கொடுக்குங்கிறதுல அனுபவ ரீதியான உண்மை. லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் சரி, 4ஆம் அதிபதி ராகு கேது சாரம் வாங்கியிருந்தாலும் சரி, 4ல சர்ப்ப கிரகம் இருந்துச்சுனாலே அவங்க எவ்வளவு பெரிய வசதியான ஆளா இருந்தாலும் சரி, அவங்க வீடு ஒரு குறையான அமைப்புல தான் இருக்கும். உதாரணம், அவங்க லக்னத்துல 4ல ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எவ்வளவு செலவு பண்ணி கட்டினாலும் சரி, நான் இத்தனை வருஷம் எத்தனை வீட்டுல குடியிருந்தாலும் சரி, அந்த வீடு எல்லாமே ஒரு குறையான அமைப்பு. ஒன்றும் செவுரு பூசாம இருக்கும், இல்லை இன்டீரியர் டெக்கரேஷன் நல்லா இருக்காது, இல்லை என்ட்ரன்ஸ்ல வந்து ஒரு குறை இருக்கும், இந்த படியில குறை இருக்கும், அதை படி மாத்தி கட்டுவாங்க, இல்லை படி கட்டியிருப்பாங்க பட் அந்த லுக் வராது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாம்பு புத்து எப்படி இருக்கும்? அன்ஷேஃபா தான் இருக்கும். அதாவது நீள் இப்படி இருக்கும், பாம்பு புத்து அன்ஷேஃபா தான் இருக்கும். இப்போ பாம்பு புத்து எப்படி இருக்கும் அதே மாதிரிதான் அவங்களுடைய ஜாதகத்தோட கிரகமைப்புல இருக்கும். இப்போ இவங்களை போய் நல்ல வீட்டுல போய் உட்கார வைக்கிறான்னு சொல்லி நம்ம என்ன விதியை மீறி வேலை செஞ்சாலும், இதே ஜாதகத்துல நம்ம பார்த்த ஆய்வுலயே லக்னத்துக்கு 4ல ராகு இருக்கு, இந்த அடிப்படையை வந்து நம்ம சொல்றோம். பட்டு அதுல ஒரு உள்ள இருப்பார் இல்லையா, ஒரு நாத்திகம் இருப்பார் இல்லையா, அது என்ன அப்படிலாம் கிடையாது. நமக்கு இவ்வளோ ஒரு 50-65 லட்சம் போட்டு பண்றோம், நீட்டா பண்ணலாம்னு சொல்லிட்டு நீட்டா கட்டி மனுஷன் உள்ள போறாரு. போன 4 மாசத்துல அவருக்கு உடல் ரீதியா பிரச்சனை ஏற்பட்டு அவர் உடம்புல ஒரு குறை வருது. அப்ப இயற்கையா அவங்க ஜாதகத்துல 4ஆம் இடங்கிற அமைப்புல அந்த வீடுங்கிற ஸ்தானம் ஒரு குறையோட தான் இருக்கணும் விதி இருந்தா அந்த குறை இருக்கணும். அந்த குறையை நான் சரி பண்றேன்னு சொல்லிட்டு இவர் சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு போய் நீங்க சரி பண்ணுனீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு குறையை கொடுக்க ஆரம்பிச்சு. இப்ப புரியுது இல்லையா? அதனால நிறைய பக்கம் நான் பார்த்த வாஸ்துல எந்த இடத்தையுமே இடிக்க நான் சொன்னதும் இல்லை, சொல்லாத அளவுக்குத்தான வாஸ்து தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்போ அது எப்படி சரி பண்றது? ஒரு சில பேர்த்துக்கு செடிகள் மூலியமா, ஒரு சில பேர்த்துக்கு இறை வழிபாடுகள் மூலியமா, ஒரு சில பேர்த்துக்கு வாஸ்து எந்திரங்கள்னு இப்படி தனித்தனி கணக்குகள் வந்து இறைவன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. வாஸ்து சம்பந்தமான விஷயங்கள் சூட்சும பரிகாரங்கள் நிறைய இருக்கு. அப்ப இடிக்க வைக்கிறது, ஏன்னா வாஸ்துனா மக்கள் எப்படி பயந்துக்கிறாங்கன்னா, வாஸ்து பார்க்க வந்தா அதை இடிச்சு வைங்கப்பாங்கப்பா, இதை இடிச்சு வைங்க பாப்பான்னு இயற்கையாவே வாஸ்து பாக்குறவனாலே இது குற்றவாளி மாதிரியே பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம என்னமோ அது அவங்க கட்டின ஒரு யாரா இருந்தாலும் காசு போட்டு கட்டியிருக்காங்க, அது இடிக்க சொல்றது வாஸ்து பாக்குறவங்களுடைய நோக்கமெல்லாம் இல்லை, அவங்களை சரிப்படுத்துறது தான் அதோட நோக்கமா இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு கோயம்புத்தூர்ல நான் லாஸ்ட் டைம் வாஸ்து பார்க்க போயிருந்தப்போ அவங்க வீட்டோட மொட்டை மாடியில போய் நம்ம சுத்தி பார்த்துட்டு இருக்கோம். மொட்டை மாடியில போய் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். பக்கத்து பில்டிங்ல ஈசானியத்துல ஃபுல்லா கட்டடம் ஏத்திட்டாங்க மேல.
தென்மேற்கு மூலை ஃபுல்லா காலியா இருக்கு. நம்ம எடுத்தோன்னே கேட்ட கேள்வி, இந்த பக்கத்துல இருக்கிற ஆண்களுக்கு பிரச்சனை இருக்குமே, அந்த வீட்டோட ஓனர் சரி இருக்க வாய்ப்பு இல்லை, வீட்டோட ஆண்களை பாதிச்சிருக்கணும், யாரு இருக்கா அப்படின்னு கேட்டோன்னுமே அந்த வீடு கட்டின வரைக்கும் நல்லா தான் இருந்தாராம்மா. கட்டின உடனே அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து மூளை வளர்ச்சி ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி அட்மிட் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் செயல் இழந்துருச்சு அப்படின்னாங்க. வீட்டோட மூத்த வாரிசும் சரியில்லைன்னு சொன்னாங்க. அப்போ ஜாதகம் என்ன நல்லா இருந்தாலும் வாஸ்து அதோட வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கணும். அப்ப யாரு அந்த விஷயத்த சரி பண்ணிக்கணும், இல்லை யார் அது குறையோடு இருக்கணுங்கிறத அவங்க தனிநபர் ஜாதகம் தான் முடிவு பண்ணணும் ஃபர்ஸ்ட். அடுத்தது ஒரு வாஸ்துல அமானுஷ்ய தாக்குதலை கண்டுபிடிக்க முடியுமா சார்னா நிச்சயமா கண்டுபிடிக்க முடியும். ஒரு வீட்டுல அமானுஷ்ய தாக்குதல் இருக்கா இல்லையான்னா அந்த இடத்துக்கு நம்ம போய் காலை வச்சோன்னையுமே தெரிஞ்சுக்கலாம். இப்போ எத்தனையோ பேர்த்தோட ஜாதகம் வந்து நம்ம பார்த்துருக்கோம், ஒரு ஃபேமிலி ஜாதகம் தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். ஏதோ தப்பு நடக்குது, நம்ம எல்லா வழிபாடும் சொல்றோம், எல்லாமே கரெக்டா பண்றாங்க, எல்லாம் பண்ணியும் அவங்க ஏதோ ஒரு விஷயம் தடையா இருக்குன்னு விஷயத்த நம்ம தெரியுது. அதுக்கப்புறம் வாண்டடா நம்ம உள்ள வாஸ்து செக் பண்ணிக்கோங்க, ஐயா நீங்க வர முடியுமா, ஓகே பாத்துக்கலாம் விடுங்க அப்படின்னு போய் வாஸ்து போய் பார்க்கிறோம். அங்க காலடி வச்சோன்னுமே தெரியுது அந்த இடத்துல ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குங்கிற விஷயம் வந்து தெரியுது. அப்போ அங்க பிரசன்னம் பார்த்து அந்த இடத்துக்கு ஏற்ற வழிபாடு பண்ணி அதுக்கு சல்லிய தோஷம் அப்படின்னு ஒரு வழிபாடுக்கு ரெமிடிஸ் இருக்கு. அந்த சல்லி தோஷம் பரிகாரம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க கையாலேயே அவங்களே பண்ணணும் பரிகாரம் தான் அது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி சில பொருட்கள் சொல்லிடுறோம், அவங்களே அவங்க வீட்டுல குடும்பத்தை வச்சு பண்ணிக்கிறாங்க. பண்ண 48 நாள் அந்த பிரச்சனை தீருது. வர வேண்டிய பணம் வருது, நடக்காத கல்யாணம் நடக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட் வந்து அவங்க ஹெல்த்ல முழுக்க வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா கொப்பளம் கொப்பளமா எந்திரிக்குது, அப்படியே அமுங்குது, எந்திரிக்குது, அப்படியே அமுங்குது. இது அவங்க அப்பாவுக்கு இருக்கு, அவங்க குழந்தைகளுக்கு தொடர்ச்சியா வந்துட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 4 தலைமுறையா அந்த வீட்டுல குடியிருக்காங்க, ஒரு தோட்டத்துல இருக்காங்க. அப்போ இது ஜாதக ரீதியா பார்க்கும்போது ராகு தசை சம்மந்தப்பட்டுருச்சு. அவங்க ஃபேமிலிலேயே தொடர்ச்சியா ராகு தசை வருது. இயற்கையா ராகு தசை ராகுவோட காம்பினேஷன் வந்துச்சுனாலே ஸ்கின் அலர்ஜி, மூச்சு திணறல் பிரச்சனை, நைட்டு தூக்கமின்மை பிரச்சனை, இது இயற்கையா வரும். ராகு தசை அப்பனுக்கு வந்தாலும் சுப்பனுக்கு வந்தாலும் இது கொடுக்காம போறதே கிடையாது. ஏன்னா பாம்போட தசை பாம்பு எப்படி சட்டை உரிக்குதோ அதே மாதிரி ராகு தசை நடக்கிறவங்களுக்கு இந்த தோல் நோய் சம்பந்தமான விஷயங்கள்லையும் ஸ்கின் சம்பந்தமான விஷயத்துல பிளஸ் மூச்சு திணறல் சம்பந்தமான விஷயத்துல பிரச்சனை வரும். ராகு தசை யாருக்கு நடந்தாலும் அவங்க வீட்டுல வந்து அவங்க வீட்டுல அந்த கிரக காரக உறவுல வரும். லக்னத்துக்கு 4 இருக்காங்க, அம்மாவுக்கு வரும். இப்படி கணக்கு நீங்க அடிச்சுக்கணும். அப்ப ராகு தசையில இருக்குன்னு காமிச்சிருச்சு. அப்ப அந்த ஜாதகத்துக்கான பரிகாரமும் சொல்லணும், பிளஸ் அந்த மண்ணில் இருக்கிற பிரச்சனையும் நம்ம சரி பண்ணணும். அந்த மண்ணில் இருக்கிற பிரச்சனையை நம்ம போய் சரி பண்ணி கொடுத்து இப்ப அவங்க குடும்பத்துல தொடர்ச்சியா இத்தனை வருஷமா இருந்த நோய்கள் வந்து டோட்டல் அப்படியே ஒன்னொன்னா ஒன்னொன்னா ரிகவரி ஆக ஆரம்பிக்குது. அப்போ அவங்களுக்கு அந்த வாஸ்து போய் பார்த்த காரணத்தினாலதான் அந்த விஷயத்துக்கான நிவர்த்தி நம்மளால கொடுக்க முடிஞ்சுச்சு. அப்போ ஒரு ஜோதிடரா இருக்கிறவங்களுக்கும் வாஸ்து கத்து வச்சுக்கும் பட்சத்துல இது எவ்வளவு தூரம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்கிறக்காக இந்த விஷயத்த நான் சொல்ல வரேன், வேற ஒண்ணும் இல்லை.
அடுத்து அம்மா அப்பா மாதிரி தான் ஜோதிடமும் வாஸ்துவும் தாய் தந்தை போல ரெண்டும் கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அடுத்த கட்டத்துக்கு நம்மளை நம்பி வரக்கூடிய வாடிக்கையாளரை அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டுட்டு போக முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. வாஸ்துவை வச்சு நம்ம ஒரு வீட்டை வச்சு நம்ம ஒரு வீடு நல்லா இருக்கு இப்படி கணக்கு வச்சுக்கோங்க. உங்க ஜாதகத்துல கெட்ட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கு, ரொம்ப மோசமான தசாபுத்தி நடந்துட்டு இருக்கு. பட் அவங்க இருக்கிற வீடு நல்ல மனையை அமைச்சுக்கிட்டோம்னா அந்த கெட்ட தசாபுத்தி வீட்டுக்குள்ள வரவே வராது. அவ்வளவு தூரம் அதை ரிகவரி பண்ணி காப்பாத்தி கொடுக்கும். இதுவே அப்படி ஆப்போசிட் தான். ஜாதகத்துல நல்ல தசை நடந்துட்டு இருக்கு, ரொம்ப அருமையான தசை, யோகமான தசை, யோகாதிபதி தசைன்னு வச்சுக்கலாம். அடுத்தது இந்து லக்கணத்துல இருந்து தசைன்னு வச்சுக்கலாம். நிறைய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நடக்குது. பட் அவங்க இருக்கிற வீடு சரியில்லை அப்படின்னு வச்சுக்கிட்டீங்களே, அது வீட்டுக்குள்ள வரவே வராது. அப்போ ஜாதகம் நல்லா இருந்தா பத்தாது, வீடு நல்லா இருக்கணும். வீடு நல்லா இருந்தா பத்தாது, ஜாதகம் இருக்க தசா புத்தி, இது ரெண்டையும் கரெக்டா இணைச்சு ஒரு கோட்டுல ஒரு மைய புள்ளியை வச்சு நம்ம பண்ணும்போது சூப்பரா சப்போர்ட் ஆகும். அப்போ நமக்கு விவிவிஐபி கஸ்டமர்ஸ், விஐபி கஸ்டமர் நமக்கு ஆஃபீஸ் வந்து வெயிட் பண்றதுக்காக நம்ம நேரில் அங்கதான் போய் பார்த்துட்டு இருக்கோம். அங்கே போய் பார்க்கும்போதே ஜாதகமும் பிளஸ் வாஸ்துவும் அந்த ஒரு நாள் அவங்களுக்கு பண்ணும்போது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. ரீசெண்டாக பார்த்த ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபு அவங்களும் பிரிஞ்சிருக்காங்க, டிவோர்ஸ் அப்ளை பண்ணி போயிட்டு இருக்கு. வீடு நல்லா இருக்கு, வீட்டோட வாசல் நல்லா இருக்கு, கரெக்டாக முறைப்படி கட்டியிருக்காங்க, எந்த ஒரு குற்றமும் இல்லை. ஆனா வீட்டோட ராஜ நிலை அப்படிங்கிற ஒரு சூட்சம் இருக்கு. அந்த ராஜ நிலையோட அளவுகள் வந்து பாத்தீங்கன்னா தவறான அமைப்புல இருந்து வச்சிருக்காங்க. ஒரு இன்ச்சு கணக்கு இருக்கு, சூட்சும கணக்கு. அந்த இன்ச்சு கணக்குல பெஞ்சாதி வாழ மாட்டாள் அப்படிங்கிற ஒரு கணக்கு ஒண்ணு இருக்கு. அந்த கணக்கை அவர் வச்சிருக்காரு ராஜநிலையோட என்ட்ரன்ஸ்ல. அப்போ அவருக்கு எல்லாமே இருந்து அவருக்கு அந்த இடத்துல பிரச்சனைன்னு விஷயத்த தெரிஞ்சாச்சு. அப்போ அவரு அந்த வீடு கொடுக்குற ஐடியாவில் இருக்கிற காரணத்தினால ஓகே, பட் சரி பண்ணி கொடுத்துக்கலாம் சார், அடுத்து அவங்க யார் வாங்குறாங்களோ அதை பொறுத்து நம்ம சொல்லிட்டு வந்திருக்கோம். அப்போ அந்த வீடு கட்டி உள்ள வர வரைக்கும் அவங்க லைஃப் நல்லா தான் போயிட்டு இருக்கு. பட் அந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை வந்து நடக்குது. அப்போ நிறைய பேர் நீங்க பார்த்துருப்பீங்க, நம்ம வாடகை வீட்டுல இருக்கும்போது நிம்மதியா இருந்தாங்க, சொந்த வீட்டுக்கு வந்து நிம்மதி இல்லைன்னா காரணம் சொந்த வீடு இல்லை, அந்த வீட்டோட ராஜ நிலவோட அளவுக்கு ஒரு கணக்கு இருக்கு, அடுத்தது அந்த இடத்தோட மண்ணோட தரம் இருக்கு, அடுத்து நம்ம ஜாதகத்தோட விஷயம், இதெல்லாம் சேர்த்தி பாருங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை கொடுக்க முடியும். அரசனை ஆண்டியாக்குறதும் வாஸ்து பிளஸ் ஜோதிடம் தான், ஆண்டிய அரசனாக்குறதும் வாஸ்து பிளஸ் ஜோதிடம் தான். இதை கரெக்டா நம்ம இணைச்சோம்னா அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து நம்ம போக முடியும். அடுத்து அவங்க ஜாதகத்துக்கான கலர்ஸ் இருக்கு. இப்ப என்னோட கிளைண்ட்டுக்கு நான் 19 கலர் சொல்றது இல்லை, அவங்க ஜாதகத்துக்கான கலரை நம்ம பண்ணுவோம். சில பேருக்கு நான் பச்சை அடிக்கவே வேணாம், சில பேர்த்துக்கு பச்சை அடிங்கன்னு நான் சொல்லியிருக்கேன், சில பேர்த்துக்கு ப்ளூ அடிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கேன், சில பேர்த்துக்கு ப்ளூ அடிங்கன்னு சொல்லியிருக்கேன், சில பேர்த்துக்கு எல்லோ வேணான்னு சொல்லியிருக்கேன், சில பேர்த்துக்கு எல்லோ அடிங்கன்னு சொல்லியிருக்கோம். அப்போ அவங்கவுங்க ஜாதகத்துல அந்த கலர்ஸ் கரெக்டா வேலை செஞ்சு. ஒருத்தர் நான் போய் வாஸ்து பார்க்க விஷயத்துல பெட்ரூம்ல அடிச்சிருந்த கலர் தவறான கலர், அப்ப அங்க தவறான சேர்க்கைகளை கொடுக்கும்னு சொன்னோம், அது அப்படிதான் இருந்துச்சு. அதை மாத்துனாங்க, கொஞ்சம் கொஞ்சமா மாறி இப்ப நல்லா இருக்காங்க. அப்போ ஒரு பெயிண்ட் கூட நமக்கு வாஸ்து பேசும், பெயிண்ட்ல கூட விஷயம் இருக்கு. ஏன்னா கிரகங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு கலர், அந்த கலர் தான் நமக்கான விஷயத்தை வந்து கொடுக்கும். இப்ப சனி கேது சம்பந்தப்பட்டுருச்சாலே பிளாக் அண்ட் ஒயிட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கருப்பு நிறம் உள்ள வந்துடும். இப்ப சனி கேதுவோட ஆதிக்கனால கொஞ்சம் பிடிவாதம், போராட்டமான வாழ்க்கை இருக்கும். இப்ப வக்கீல் சார், வக்கீல் ஐயா இருக்காங்க, வக்கீலோட கலர் என்னங்க போட்டிருக்கோம்? அந்த கருப்பும் வெள்ளை தான் போட்டிருக்கோம். அதுக்காக போராடிட்டு இருக்க, நமக்காக போராடுறாங்க. அவங்க போராட்டத்தையே தொழிலா தொட்டிருக்காங்க. புரியுது இல்லைங்க? அப்போ அந்த ட்ரெஸ் கோடுக்கான சூட்சமும் அவங்க ஒவ்வொரு டிவோர்ஸ் கேஸ் அப்ளை பண்றாங்க, நமக்காக வாதாடுறாங்க. ஒரு திருட்டு கேஸ், இட பிரச்சனை நமக்காக மீட்டு தராங்க, போராடி நமக்காக மீட்டு தராங்க. போராட்ட குணத்தை அந்த கலர்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்லுவேன். இப்ப புரியுது இல்லையா? அந்த மாதிரி அந்த கலர்ஸுக்கும் ஒரு வண்ணங்கள் இருக்கு, வண்ணத்துக்கான மதிப்பு இருக்கு, மதிப்புக்கான பலன் இருக்குங்கிற விஷயத்தை தான் இப்ப நான் சொல்ல விஷயம், வேற ஒண்ணும் இல்லை. இந்த மாதிரி ஒவ்வொரு கணக்குக்கும் விஷயம் இருக்கு. அது ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி வச்சுக்கலாம். இந்த லாஸ்ட் டிப்ஸா சொல்லி கொடுக்குறேன். இப்போ நம்ம ஜாதகத்துல ராகு தசை நடக்குது, வீடு கட்டுறதுக்கு பிரச்சனை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா ராகு வந்து பாம்பு, ஒரு பாம்பு தனக்கான வீட்டை தானே கட்டிக்காது, கரையான் கட்டி வச்ச புத்துக்குள்ளதான் அந்த பாம்பு போய் குடியிருக்கும். ராகு தசை நடக்கிறவங்க கட்டின வீட்டோட வாங்கினாங்கன்னா வளர்ச்சி, கட்டுறதுக்கு தடை. இதுதான் அதோட சூட்சமம். அப்ப ராகு கேது சம்மந்தப்பட்டுச்சுனாலே அளவீடு பிரச்சனை, காம்பவுண்டு பிரச்சனை, பக்கத்துல சேர்த்தி கட்டிட்டாங்க, என்னோட இடம் இருக்குங்க, விடமாட்டேறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்க ஜாதகத்துல எல்லாம் இந்த கான்செப்ட் இருக்கு. யாருக்கெல்லாம் மேஷத்துல விருச்சிகத்துல ராகு கேது இருக்கோ அவங்க இயற்கையாவே பூர்வீகத்துல இந்த தடை பிரச்சனை வந்து சம்மந்தப்படும். திருவோணத்துல ஒரு கிரகம் நின்றிருந்தாலும் அளவீடு பிரச்சனைகள் வந்து வரும். திருவோண நட்சத்திரத்துல ஒரு நின்று தசை நடத்தினாலும் இட பிரச்சனை, சொத்து பிரச்சனை அவங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்கிறது இது ஜோதிட டிப்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்தது, ஒரு வீட்டுல யாருக்கு சொந்த வீடு யோகம் நல்லா இருக்கும், இது ஜென்ரலா மக்களுக்காக சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது முன்னோர்கள சொன்ன விஷயம், இது நான்லாம் கண்டுபிடிக்கல, முன்னாடி வர வழியிலிருந்து வரக்கூடிய விஷயத்துல இப்ப டிப்ஸா கொடுக்க போறேன். மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், கும்பம், அதுக்கப்புறம் தனுசு. இந்த ராசியில யார் உங்க வீட்டுல இருந்தாலும் சொந்த வீடு கெட்ட போறீங்க, சொந்த வீட்டுல இருப்பீங்க, சொந்த வீட்டு யோகம் 100% இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம், இந்த ராசியில நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா சொந்த வீடு யோகம் இருக்கு, ஆனா தாமதமா இருக்கு, இருந்தும் இல்லாம இருக்கீங்க, இருந்தும் வெளியே போய் தங்கி இருக்கீங்க, இருந்தும் அனுபவிக்க முடியாம இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஓகே, அப்போ யாருக்கெல்லாம் சொந்த வீடு டக்குன்னு அமையும், சொந்த வீடு யோகம் யாருக்கு அதிகமா இருக்குன்னா மேஷம், மிதுனம், சிம்மம், அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம், தனுசு, கும்பம். இந்த ராசிக்காரங்க இயற்கையாகவே சொந்த வீடு யோகம் பிறக்கும் போது எழுதப்பட்டாச்சு. இவங்க பிறந்தோடனே இடம் வாங்கணும், இவங்க வளர வளர இடம் சேரணுங்கிறது விதி. யாருக்கெல்லாம் சொந்த வீட்டோட அமைப்பு தள்ளி போகும், இருந்து அனுபவிக்க முடியாது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இவங்கெல்லாம் வந்து என்ன இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொந்த வீடு யோகம் இல்லை, சொந்த வீட்டுல இருந்தாலும் நிம்மதி இல்லை, அதாவது இருக்க மாட்டாங்க, இருந்தும் வெளியே குடியிருப்பாங்க, இல்ல அந்த சொத்துல ஒரு போராட்டம் போயிட்டு இருக்குங்கிறது ஜென்ரலான விஷயம். இது எப்படி சார் மேட்ச் பண்றது அப்படின்னா, ஒரு கணவர் இருக்காருன்னு வச்சுப்போம். அந்த கணவர் வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசியா இருக்காருன்னு வச்சுப்போம். என்னோட ஃப்ரெண்டோட ஜாதகத்தையே சொல்லிடலாம். அடுத்து வீட்டுல அவங்க மிஸ்ஸஸ் இருக்காங்கன்னா அவங்க மகர ராசி அப்படின்னு வந்து வச்சுக்கலாம். அப்போ ரெண்டு பேர்த்துமோட அமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டப்பட ராசிக்குள்ள தான் வரும். நான் சொன்னேன் கன்னி பிளஸ் மகரம். அவங்க வீடு இருக்கு, பட் அவங்க வீட்டுல இல்லாம வெளியே போனதுக்கும் நல்லா இருக்காங்க. அந்த வீட்டுல இருந்த போது நல்லா தான் இருந்தாங்க. பட் வீட்டை விட்டு வெளியே போய் இருக்கும்போது இன்னும் பொருளாதார ரீதியாக நிறைய சம்பாரிச்சு அடுத்த கட்டத்துக்கு அவங்க மூவ் பண்றதுக்கு இதை சப்போர்ட் பண்ணுன்னு நான் சொல்ல வரேன். புரியுது இல்லைங்களா? இப்போ அவங்க எப்ப சார் சொந்த வீட்டுக்குள்ள போவாங்கன்னா, மேஷமோ மிதுனமோ சிம்மமோ நான் சொன்ன அந்த ராசியில ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தையோட அமைப்புக்கு உள்ள போகும்போது அவங்களுக்கு கடைசி வரைக்கும் அந்த சொந்த வீடு யோகங்கிறது அவங்க ராசிக்கு அமைப்புல இருக்கும். இதுதான். அப்ப கணவன் வந்து உதாரணத்துக்கு மிதுன ராசியா இருக்காங்க, இல்ல அந்த பொண்ணு வந்து சிம்ம ராசியா இருக்குன்னா இயற்கையாவே அவங்க வந்து கல்யாணம் பண்ணும்போதும் சொந்த வீடு, வாழ போற வீடு சொந்த வீடு, அடுத்தடுத்து சொந்த வீடு யோகத்தை வந்து கண்டிப்பா போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா மூணு ரெண்டுமே ஒற்றைப்பட ராசி இல்லையா, இப்படி இருக்கும். ஒருவேளை அவர் மிதுன ராசியா இருக்காங்க, அந்த பொண்ணு கடக ராசியா இருக்கு அப்படின்னாலும் ரெண்டும் எப்படி இடிச்சு பிடிச்சி வந்துடும், கண்டிப்பா வீடு வந்துடும். இந்த பொண்ணுக்கு மறுக்கப்பட்டிருந்தா கூட அந்த பையனுடைய வீடு அந்த பையனுடைய ராசி கொடுக்க போகுது அப்படிங்கிற விஷயம் இருக்கும். ரெண்டுமே ரெட்டப்படையா இருந்து குழந்தையும் அதே ரெட்டப்படா ராசியான ஒரு விருச்சிகமோ மேஷம் சாரி ரிஷபமோ பிறந்துச்சுன்னா, அதாவது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ரிஷப ராசி அப்பாவா இருக்காரு, கன்னி ராசி அம்மாவா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, விருச்சிக ராசி ஒரு மூத்த குழந்தை பிறகுன்னு வச்சுக்கோங்க. இந்த மூணு பேர்த்துக்குமே அந்த சொந்த வீடு யோகங்கிறது மறுக்கப்படுது, வீடு இருந்தும் இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்க. புரியுது இல்லையா? இது எப்படி சார் நிவர்த்தி பண்றது? ஒரு தனுசு ராசியில ஒரு குழந்தை வருதுன்னு வச்சுக்கோங்க, சொந்த வீடு. மேஷ ராசியில குழந்தை கிடைச்சிருச்சுன்னா சொந்த வீட்டுக்கு போயிடுவாங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணிக்கணும்னா, நிறைய பேர் இந்த ஆப்ரேஷன் டெலிவரிக்கு வந்து குறிக்க வருவாங்க. அதை முடிஞ்ச வரைக்கும் என்கரேஜ் பண்றது இல்லை. இறைவனா கொடுக்கப்படுற டைம் தான் நமக்கான விஷயம். அது சாமி கொடுக்குற டைம், அது அஷ்டமியா இருக்கலாம், அமாவாசையா இருக்கலாம், வெள்ளிக்கிழமையா இருக்கலாம். ஒரு குழந்தை பிறக்கிறதே நமக்கு யோகம். அது வெள்ளிக்கிழமை பிறக்கக்கூடாது, சனிக்கிழமை பிறக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் அதை மாத்துறாங்க. பட் அதை என்கரேஜ் நான் பண்றது இல்லை. ரொம்ப சூழ்நிலை காரணமா வேற வழி இல்லை சார், முத குழந்தை சர்ஜரி தான் சார், ரெண்டாவது குழந்தை சர்ஜரி கேட்கறாங்க சார், ஒரே ராசியா இருக்கு சார் பயந்தாங்கன்னா மட்டும்தான் நான் குறிச்சு கொடுப்பேன். அப்போ அவங்களுக்கு நம்ம குறிச்சு கொடுக்கும்போது இந்த ஒற்றைப்படை ராசி வர்ற மாதிரி அவங்க அமைச்சு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, சூப்பரா அடுத்த அந்த ரெண்டாவது குழந்தை பிறகுது, அவங்க வீட்டுல நாலாவது உறுப்பினர் உள்ள வராங்கன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமா சொந்த வீட்டு கனவு நல்லா ஆகும். இதை வச்சு அவங்க அந்த ராசியோட தன்மையை வச்சு கண்டிப்பா அமைஞ்சுக்கும். அதனால நான் ஃபர்ஸ்ட் சொன்னது ராசியை வச்சு திசை பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இதை நான் ராசியை வச்சு வீட்டோட அமைப்பு நமக்கு சொந்த வீடு அமையுமான்னு பலன் பார்க்கறது மட்டும் இதை நீங்க எடுத்துக்கலாங்கிறக்காக இந்த டிப்ஸ் நான் கொடுத்துருக்கேன். அதனால இந்த வாஸ்துவும் ஜோதிடத்தையும் கரெக்டா இணைச்சு பார்த்தோம்னா வீட்டோட அமானுஷ்யம், வீட்டோட அதிர்ஷ்டம், புதையல் யோகம், இது எல்லாத்தையுமே நம்ம கண்டுபிடிக்க முடியும். புதையல் யோகம்னா என்னங்க? அந்த வீட்டுல தெய்வ சக்தி இருக்கா இல்லையா, தெய்வம் இருந்தாலே புதையல் தானுங்க, அப்படி ஒரு அர்த்தம். இந்த மாதிரி அர்த்தங்கள் எல்லாமே நமக்கு ஜாதகம் பிளஸ் வாஸ்து பார்க்கும்போது வரும். இதை பத்தி நம்ம நேர்ல வாஸ்து பார்க்க ஆசைப்பட்டாலும் அல்லது ஆன்லைன்ல ஜாதகம் பார்க்க ஆசைப்பட்டாலும் நான் சொல்ற நம்பர் நோட் பண்ணிங்க, 9787779954. இந்த நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும் பட்சத்துல வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, நான் ஃப்ரீ டைம்ல கேட்டுட்டு ரிப்ளை கொடுக்குறேன். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடுபடுவது உங்கள் குமார். சொல்லுங்க.